Hi, hello, வணக்கம். இது உங்கள் தேவ் Properties. இப்போ தான் எங்கள் சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் இணைய விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ப்ளீஸ் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலங்கள் நமது சேனல் வழியாக ப்ரமோட் செய்து தரப்படுங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகாங்க. ஒட்டப்பிடாரம் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்ட சில்லாங்குளம் கிராமம் அருகே மூணு ஏக்கர் தொண்ணூற்றி நாலு சென்டுங்க. சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம்ங்க. No E B, no borewell, no fencing. பக்கத்திலேயே மின்சார வாரியம் இருக்குங்க. இந்த இடத்தை சுற்றிலும் தென்னை தோப்புகளே அதிகம் உள்ளதுங்க. பதினஞ்சு அடி தாரோட்டிலிருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் பதினஞ்சு அடி அரசாங்க பாதையில் சென்றால் இந்த இடத்தை அடையலாம்ங்க. தென்னை மரங்களுக்கு நடுவிலேயே செல்லக்கூடிய பாதை வசதியும் உள்ளதுங்க. இந்த லேண்டுக்கு சிங்கிள் சைன் தாங்க. இந்த ஊர் முழுவதும் வயல்வெளி அதிகம் உள்ளதுங்க. சுற்றிலும் பசுமையான சூழலுங்க. அவர் கேட்கும் விலை நாலு லட்சத்து எண்பதாயிரம் மட்டுமேங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. கிழக்கு மேற்கு பார்த்த இடம்ங்க. நல்ல சதுரமான இடம்ங்க. தென்வடல் பாதை. பத்திரத்தில் கிழக்கு பக்கம் பாதை என்றும் வருங்க. ஆடு மாடு கோழி பண்ணை வைப்பதற்கு மிகவும் ஏற்ற இடம்ங்க. ஒரு நல்ல பண்ணை வீடுகளையும் வைக்க முடியுங்க. வேலைக்கு ஆட்களே அருகில் உள்ள தோட்டங்களுக்கு வேலைக்கு வருகிறார்கள்ங்க. முப்பத்தி ரெண்டு அடி தாரோட்டிலிருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் மட்டுமேங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. எந்த விதமான உயர் மின்னழுத்த வயர்களும் இந்த இடத்திற்கு உள்ளேயோ இல்லை வெளியேயோ செல்லவில்லைங்க. கண்டிப்பாக வாங்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடித்ததுன்னா மேலே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.